என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கு ஒரு அதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் உன்னை ஒருவர் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார் சில காலமாக. அவர் ஒரு ஆண். இந்த ஆண் எதற்காக உன்னை பின்தொடர்ந்து வருகின்றார்? உன்னை பின்தொடர்ந்து வருவதனால் இவருக்கு என்ன லாபம்? அதனால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உனக்கு சொல்லிவிடவும், இனி உன் வாழ்க்கையில் இவர்களால் ஏதேனும் முன்னேற்றம் ஏற்படுமா என்பதனை சொல்லிவிடவும் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன் பிரத்யங்கரா நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். நான் வாய்மொழியால் சொன்னால் அதை நீ நம்ப மாட்டாயல்லவா? அதனால்தான் அவரினுடைய புகைப்படத்தை உனக்கு காண்பிக்க வந்திருக்கின்றேன். அதை நான் காண்பித்து விட்ட பிறகாவது நான் சொல்வது எந்த அளவிற்கு உண்மை என்பதனை நீ புரிந்து கொள்வாயல்லவா? என் பிள்ளையே, உன் பிரத்யங்கரா உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சய உண்மையாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதை உன்னால் ஒருபொழுதும் மறக்க முடியாது. அதனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு, உன் வாழ்க்கை என்னவாக மாறுகிறது என்பதனை புரிந்து கொண்டு, அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை எப்பொழுதும் நீ நல்லபடியாக வாழ்க்கையை வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் வந்ததற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ளவும் வேண்டும். இவரின் வருகைக்கு பின்னால், இவர் உன்னை பின்தொடர ஆரம்பித்ததற்கு பின்னால் உனக்குள் ஏற்பட்ட மாற்றங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி உனக்கான ஒரு நல்ல விஷயமும் இதற்கு பின்னால் அடங்கி இருக்கின்றது. என் குழந்தையே, ஒருவர் பின்தொடர்கிறார் என்று சொன்ன உடனேயே முதலில் நமக்குள் பதற்றம்தான் வரும். எதற்காக இவர் நம்மை பின்தொடர்ந்து வருகிறார் என்கின்ற ஒரு மன கசப்பு வந்துவிடும். பின்தொடர்ந்து வருவதற்கான என்ன காரணம் என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர் உன்னை பின்தொடர்ந்து வருவதற்கான காரணத்தை நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாகவே உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் சரியாக இடம் பிடிக்கவில்லை. ஏனென்றால் பல தீய சக்திகள் உன்னை பின்தொடர்ந்து வந்து உன்னுடைய வாழ்க்கையை சில காலமாக ஆட்டி படைத்தது. இந்த தீய சக்தியிடமிருந்து உனக்கு ஒரு விடுதலையும் கிடைத்தது.
அந்த நேரம் மீண்டும் ஒருவர் பின்தொடர்ந்து வருகிறார் என்று சொல்லும் பொழுது அதை சர்வ நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படியே அதை நாம் ஏற்றுக்கொண்டாலும் கூட என் பிள்ளையினால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. என்னவாக இருக்கும், யாராக இருக்கும் என்பதனை தெரியப்படுத்திவிட்டால் அம்மா எனக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நீ பின்தொடர்ந்து வருகிறார் என்று சொன்ன உடனேயே எனக்குள் பதற்றம்தான் அதிகமாக வந்திருக்கின்றது. எனக்குள் வேதனைகள்தான் அதிகமாக வந்திருக்கின்றது. இதிலிருந்து என்னை மாற்ற வேண்டும். இந்த நிலையிலிருந்து எனக்கான மாற்றத்தை நான் நிச்சயமாக காண வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று ஏதேனும் இங்கு இருக்கிறதா என்று கேட்டோமானால் நிச்சயமாக எதுவும் இல்லை. அப்படியானால் உன்னால் முடிகின்ற காரியங்கள் என்னவென்று கேட்டால் அதுவும் உன்னால் சொல்ல முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்து பார்த்தால்தான் இது நம்மால் முடியுமா முடியாதா என்று உனக்கு சொல்ல தெரியுமல்லவா? அதனால்தான் இந்த பிரத்யங்கரா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன விஷயமானாலும் அதனை நீ செய்யாமல் விட்டு விடாதே. ஏதாவது ஒரு முயற்சி கொண்டு அந்த விஷயத்தை நீ செய்து கொண்டே இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எப்பொழுதும் என் பிள்ளைக்கு தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் நீங்கி மனநிறைவான விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ உனக்கான முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. நான் சொன்னது போல உன்னை பின்தொடர்ந்து வருகின்றவர் உனக்கு நல்லதை செய்யத்தான் வருகின்றார். உனக்கான உதவிகளோடுதான் உன்னை தேடி வருகின்றார். உனக்கான நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வருகின்றார். அப்படியானால் இவர் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர்தானே. இவரை யாரென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் பிறகு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட மாட்டாய். இனி உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் உனக்கான நன்மைகள் பல நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய தேவைகள் பல உனக்கு நிறைவேற காத்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலையை என் பிள்ளை நீ நினைத்து வருந்தாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இனி இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, உன்னை பின்தொடர்ந்து இவர் வருகிறார் என்பதனை எப்படி உன்னால் அறிந்து கொள்ள முடியும் என்று நான் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, தினமும் நீ ஏதாவது ஒரு வேலையின் நிமித்தமாக பயணம் செய்கின்றாய். அப்பொழுது உனக்கு யாரோ ஒருவர் உன் பின்னால் வருவது போன்ற ஒரு உணர்வு நிச்சயமாக ஏற்படும். அந்த உணர்வு உனக்குள் ஏற்படும் பொழுது நீ திரும்பி பார்த்தால் அங்கு எதுவும் இருக்காது. ஏதோ நம் மனதிற்கு அப்படி தோன்றுகிறது என்று சொல்லி நீ பயணத்தை தொடர்ந்து கொண்டிருப்பாயல்லவா? நீ யோசிக்கின்ற அந்த ஒரு நொடி உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களால் உனக்கு நன்மைகள் நடக்க இவர்கள் உன்னை உண்மையாகவே பின்தொடர்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு ஏகப்பட்ட சந்தோஷங்களையும் அந்த நாளில் உனக்கு வர இருக்கின்ற ஆபத்துகளிலும் இருந்து உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு தகுதியாக நிற்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதன் ஆழமான உண்மைகளை நீ தெரிந்து கொண்டிருந்து இனிமேல் உன்னை ஒருவர் பின்தொடர்ந்து வருகிறார் என்பதனை நீ உறுதி செய்ய வேண்டும். யாரென்று சொன்ன பிறகு என் பிள்ளை நிச்சயமாக அவர்கள் உன்னை பின்தொடர்ந்து வருவதை நீ வரவேற்பாய். அவரின் வருகை எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பாய். அவரின் வருகையால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று நீ நிச்சயமாக அதற்கான எதிர்பார்ப்புகளை எல்லாம் இப்பொழுதே உனக்குள் வைக்க தொடங்கிவிட்டாயல்லவா? நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா இன்று உனக்கு ஆணையிட்டுச் சொல்கின்றேன். இவரின் பெயரை சொன்னவுடன் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். இவர் உனக்கு உதவி செய்கிறார் என்று தெரிந்தவுடன் நிச்சயமாக என் பிள்ளை அதை நினைத்து மனமகிழ்ச்சி அடைவாய். உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நம் வாழ்க்கை என்னவாக இருந்தது, இப்பொழுது என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை உனக்கு நான் நிச்சயமாக புரிய வைத்து விடுவேன். இவரின் புகைப்படத்தை கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இவரால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கான நேரத்தை என் பிள்ளை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய் என்பது உண்மையல்லவா? அப்பேற்பட்ட உன் எதிர்காலத்தை உன் கையில் கொடுக்கத்தான் இவர் வந்து கொண்டிருக்கின்றார். அவர் யார்? அவரினுடைய வருகையால் உனக்குள் உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் என்ன என்பதனை நீ உணரப்போகின்றாய்.
என் பிள்ளையே, உன்னை தொடர்ந்து வருவது நீ வணங்குகின்ற உன்னுடைய குலசாமியான அந்த கருப்பண்ண சாமி. உனக்கு ஒரு ஆபத்து பின்னை உன்னை சுற்றி வருகிறது என்று தெரிந்தவுடன் அவர் சில காலமாக உன்னை பின்தொடர்ந்து வர தொடங்கிவிட்டார். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்கின்ற முடிவிற்கு அவர் வந்து விட்டார். அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துன்பத்திலிருந்தும் இந்த கஷ்டத்திலிருந்தும் உன்னை வெளிக்கொண்டு வந்து விட்டோமானால் நிச்சயமாக எந்த பிரச்சனைகளும் இனி உனக்கு உன்னை பின்தொடர்ந்து வராது என்பதுதான் இவை எல்லாவற்றிற்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். நீ உன்னை பின்தொடர்ந்து வருவது தீய சக்தி என்று சொல்லி பல நாட்களாக அந்த கருப்பண்ண சாமியிடம் உதவியை கேட்டாயல்லவா? கருப்பா, ஏதோ மனது பதற்றமாகவே இருக்கிறது. என்னை சுற்றி ஏதோ தீய நிகழ்வுகள் நடப்பது போலவே தோன்றுகின்றது. அதனால் இதிலிருந்து என்னை எப்படியாவது மீட்டு விடு கருப்பா என்று என் பிள்ளை நீ சொன்னாயல்லவா? உன்னுடைய அந்த சொல்லுக்கு நிச்சயமாக செவி கொடுத்துத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பண்ணசாமி அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் வந்து விடுவதில்லை. யாருக்கும் சட்டென்று எந்த ஒரு உதவியையும் செய்து விடுவதில்லை. அதற்கு காரணம், யாருமே எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவான ஒரு புரிதலோடு தெய்வத்திடம் கேட்பது கிடையாது. என்ன நடக்கிறது, என்ன விஷயங்கள் தன்னை சுற்றி வருகிறது என்பதனை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் அவர்களினுடைய தேவைக்காக மட்டும்தான் இங்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டதல்லவா? இந்த தருணத்தில் இந்த கருப்பண்ண சாமியின் உதவியோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ புரிந்து கொண்டு இதிலிருந்து உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். இனி எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் இல்லை. இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். யாரெல்லாம் உனக்கு இந்த பிரச்சனைகளை கொடுக்க நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை சுற்றி வந்து உனக்கு வேதனைகளை கொடுக்க நினைத்தார்களோ, யாரெல்லாம் எப்பொழுதும் நீ துன்பத்திலேயே இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, அவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளைக்கு உன் கருப்பண்ண சாமி சரியான பாடத்தை புகட்டி கொடுக்க போகிறார். யார் உன் முன்னிலையில் வந்து உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக சபதமிட்டாலும் அதையெல்லாம் வேரோடு முறியடித்து உனக்கான சந்தோஷங்களை மீண்டும் உன் கைகளில் கொடுத்துவிட அவர் வருகிறார் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உன் சந்தோஷத்தை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க இந்த கருப்பண்ண சாமியினுடைய உதவி உனக்கிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட மாற்றங்களும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறது எனும் பொழுது என் பிள்ளை, உன் கருப்பண்ண சாமி உன்னை பின்தொடர்ந்து வருவதை தெரியாமலா நீ இருந்து கொண்டிருக்கின்றாய்? உன் கருப்பண்ண சாமியின் புகைப்படத்தை நான் காண்பிக்க வேண்டுமா? என் பிள்ளையே, நிச்சயமாக வேண்டாம் என்றுதான் நீ சொல்வாய். என் கருப்பனை எனக்கு தெரியாதா? என் கருப்பண்ண சாமி என்னை தொடர்ந்து வருகிறார் என்று நீ சொன்னதே எனக்கு சந்தோஷம் அம்மா என்று என் பிள்ளை நீ சொல்வது எனக்கு புரிகின்றது. கருப்பனின் துணை உனக்கு இந்த நேரத்தில் கிடைத்திருப்பதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. ஏனென்றால் இப்பொழுது உனக்கு ஆபத்து காலம். பல தீய சக்திகள் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் இவரின் துணை உனக்கு கிடைத்ததை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை இவர் பின்தொடர்ந்து வரும் பொழுது நிச்சயமாக உனக்கான பல நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னால் உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் தெளிவாக காண முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள முடியும். இனி எக்காரணம் கொண்டும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ இழந்து விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இன்ப துன்பங்களை சரியாக புரிந்து கொண்டு இனி எந்த நிலையிலும் நீ உன் வெற்றியை உறுதி செய்ய போராடி கொண்டே இரு. நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. கருப்பன் உனக்கு ஆதரவாக இருக்கிறார் என்பதனை எக்காரணம் கொண்டும் நீ மறந்து விடாதே. இனி எல்லாமும் உன் வசமாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கருப்பன் வந்த பிறகு மாறியிருக்கின்ற விஷயங்களையும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.